வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முடி உதிராம இருக்கணும், முடி உதிர்வை தடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய வைத்தியம் எல்லாமே ரொம்பவே பலன் கொடுக்கும் உங்களுக்கு. முடி உதிர்ந்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இல்லையா? ஆனா சரியான முறையில அதை பராமரிச்சோம்னா பெருமளவு அதை குறைச்சிடலாம். நம்ம முடிக்கு கூட உயிர் இருக்குதான், சரிங்களா? ஸோ முன்கூட்டியே இதை வந்து என்ன பண்ணலாம், உதிர்ந்து போறதை தடுக்கவும் செய்யலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தலைமுறையினருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறதே முடி நிபுணர்களுடைய கூற்றுப்படி ஒரு நாளைக்கு நூறு முடிகள் வரைக்கும் உதிர்வது அப்படின்றது இயற்கையானது. ஆனா அதிகப்படியான முடி உதிர்தல் கவலைக்குரியதா இருக்கு இல்லையா? அலோபீசியா, லூபஸ், தைராய்டு பிரச்சனைகள் இதெல்லாமே முடி உதிர்தலுக்கு முக்கிய காரணமா அமையும். எனவே முதல்ல முடி உதிர்தலை கட்டுப்படுத்த அதுக்கான சரியான காரணத்தை கண்டறியறது ரொம்பவே அவசியங்க. நம்மளுடைய அந்த வேர்க்கால்கள், முடியோட வேர்க்கால்கள் இருக்கு இல்லையா, அது பலவீனம் அடையும் போது முடி உதிர்றது உண்டாகுது. அந்த வேர்க்கால்களை வலுவா வைக்க கரோட்டின் இந்த மாதிரி போஷாக்குகள் அவசியம். முடி உதிர்தலை போக்க இப்ப நான் சொல்லக்கூடிய இயற்கை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இந்த இயற்கை பொருட்கள் உள்ள மூலக்கூறுகள் முடி உதிர்தல் பிரச்சனையை தடுத்து உங்களோட கூந்தல் வளர்ச்சியை மேம்படுத்தும்னே சொல்லலாம். ஸோ கெரட்டின் அப்படின்னு தெரப்பின்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, கெரட்டின் வந்து பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அது முடியோட லென்த்தை பொறுத்து பியூட்டி பார்லர்ஸில் வந்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணுவாங்க அவங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாமே பண்ணாமல் நம்ம வந்துட்டு நார்மலாக வீட்லேயே எப்படி கெரட்டின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முடி உதிர்தலை போக்க தேங்காய் எண்ணெய்ங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெயை சூடாக்கி முடியோட வேர்கள்ல படுற மாதிரி மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு வாஷ் பண்ணிடுங்க. அதே மாதிரி தேங்காய் பால் எடுத்தும் நீங்க அந்த கூந்தல்ல அப்ளை பண்ணிட்டு வரலாம். இரவு முழுக்க அப்படியே இருந்து காலையில கழுவணும், நல்ல பலன் கிடைக்கும். ஆனா நிறைய பேருக்கு இது பாசிபிளே கிடையாது, சளி பிடிச்சிடும். அதனால நீங்க அப்படிலாம் பண்ண வேண்டாம். ஒரு மணி நேரம் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும், சரிங்களா? ஒரு மணி நேரம் மட்டும் தலையில வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க அலசிக்கலாம். இது எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் தேங்காய் ஜூஸ் கூட நீங்கள் குடிக்கலாம். பீட்ரூட் அண்ட் தேங்காய் ஜூஸ் வந்து குடிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க, சரிங்களா? தேங்காயில் என்னன்னா அந்த சத்துக்கள், அந்த காணப்பட்ட சத்துக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டிருக்கும். இதுல அத்தியாவசிய கொழுப்புகள், நல்ல கொழுப்புகள் தான் இருக்குங்க. அதே மாதிரி தாதுக்கள், புரதங்கள்லாம் இருக்கு. இது வந்து முடி உடையிறதை குறைக்குது. பொட்டாசியம், இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால முடி உதிர்தலை தடுக்க தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் பாலை பயன்படுத்தி வரலாம். நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இடியாப்பம்லாம் வைப்பாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து தான் வந்துட்டு எங்கள் அம்மா எனக்கு வச்சு கொடுப்பாங்க. ஸோ அது என்னன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த மாதிரி கொடுப்பாங்க தேங்காய் பால். இடியாப்பம்னு இல்லை, சாரி சாரி இடியாப்பம் இல்லை, அந்த அப்பம் சொல்லுவாங்கல்ல, ஆப்பம் சொல்லுவாங்கல்ல, அப்பம் தோசை மாதிரி இருக்கும், அதை திருப்பி போடாமல் கொடுப்பாங்களே, அதுதான் அப்பம். ஸோ அந்த இதுக்கு வந்துட்டு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த தேங்காய் பால் தான். ஸோ அப்படியே சுகர் போடாமல் அந்த தேங்காய் பாலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படி வந்து சாப்பிட்ற மாதிரி, அதில் ஊற்றி அப்படி குடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட முடியும் ரொம்ப நல்லா லாங்காக இருந்துச்சு. சரி, ஓகே. அடுத்ததாக முடி உதிர்தலை போக்க வெங்காயச்சாறு எப்படி யூஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஒரு வெங்காயத்தை எடுத்து நறுக்கிட்டு அரைச்சு அதோட சாறை மட்டும் நல்லா பிழிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து சாறை வந்து என்னன்னா உச்சந்தலையில தடவிட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். வெங்காயச்சாறு கூந்தல் முழுவைக்கும் பரவணும். அதுக்கப்புறம் லேசான ஷாம்பு வச்சு உங்களோட அந்த கூந்தலை வந்து அலசிட்டு வாங்க. வாரம் ரெண்டு முறை யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல முன்னேற்றத்தை நீங்களே காண்பீங்க.
இது எப்படி வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, வெங்காயத்தில் இருக்கிற சல்ஃபர் இருக்குல்ல, அது வந்துட்டு அந்த கொலாஜன் உற்பத்தி அதிகரித்து முடி வளர்ச்சிக்கு உதவும். இதோட சாறை உச்சந்தலையில நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடி உதிர்வை கட்டுப்படுத்தும். அடுத்ததா வெள்ளை பூண்டு. சில பூண்டு பற்களை உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு அந்த பற்களை நல்லா நசுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் தேங்காய் எண்ணெயை சேர்த்து லேசாக சூடாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை இறக்கி ஆற வச்சுட்டு உச்சந்தலையில நல்லா மைல்டு ஹீட் இருக்கும்போது மசாஜ் பண்ணிட்டு வாங்க. அதை வச்சு முப்பது நிமிஷம் கழிச்சு உங்களோட அந்த ஹேரை வாஷ் பண்ணிடுங்க. இது வாரத்துக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணுங்க. இது எப்படி வேலை செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பூண்டுல இருக்குல்ல அந்த சல்ஃபர், அது வந்து முடி வளர்ச்சியை தூண்டும். பாரம்பரிய முடி பராமரிப்புல இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க, மறந்துடாதீங்க. அடுத்ததா மருதாணி. இருநூத்தி ஐம்பது மில்லி கடுகு எண்ணெயை எடுத்து அதுல அறுபது கிராம் கழுவி உலர்த்தின மருதாணி இலையை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயை கொதிக்கிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கி வடிகட்டிட்டு இதை காற்று புகாத டப்பால ஊற்றி தேவைப்படும் போது உங்களோட கூந்தல்ல தடவிட்டு வாங்க. மருதாணி இலையை தயிரோட சேர்த்து தலையில அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஒரு மணி நேரம் அந்த கூந்தலை வந்து நல்லா வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுட்டீங்கன்னு வைங்களேன். அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மருதாணி ஹேர் பேக் முடிக்கு நல்ல நிறத்தை கொடுக்கும். அதே மாதிரி கண்டிஷனராகவும் யூஸ் பண்ணலாம். மருதாணி உங்க தலைமுடியை வேர்ல இருந்து வலுப்படுத்தும் பண்புகளை கொண்டிருக்கு, மறந்துடாதீங்க. அதே மாதிரி முடி உதிர்தலை போக்க செம்பருத்தி பூ யூஸ் பண்ணலாம். செம்பருத்தி பூக்களை அப்படி நல்லா நசுக்கி அதை நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை உச்சந்தலையில தடவி ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த எண்ணெயை உங்களோட உச்சந்தலையில நல்லா தடவிட்டு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நல்ல மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி குளிர்ந்த நீர்ல கழுவிக்கோங்க. செம்பருத்தி ஹேர் பேக்கில் கூட நீங்க யூஸ் பண்ணிட்டு வரலாம். இது எப்படி வேலை செய்யணும்னா, செம்பருத்தி அப்படின்னாலே அது வந்து முடியை வந்து வளர்க்கும், ரொம்ப ஷைனிங்காக வச்சுக்கும், முன்கூட்டிய நிறைய வந்து அது தடுக்கும், பொடுகுக்கு சிகிச்சையை கொடுக்குது, முடி உதிர்வை ரொம்பவே கட்டுப்படுத்துதுன்னு சொல்லலாம். அடுத்ததா நெல்லிக்காய். அந்த காட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவோம்ல, அரி நெல்லிக்காய் அப்படிலாம் சொல்லுவோம். ஸோ நெல்லிக்காய் சாறு, அந்த நெல்லிக்காய் சாறு இல்லைன்னா பொடியோட லெமன் ஜூஸ் நீர்த்து அதை வந்து சேர்த்து பேஸ்டாக்கி ப பண்ணிக்கோங்க. இதை தலையில தடவி உலர வச்சிடணும். அதுக்கப்புறம் வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஒரு ஒன் ஹவர் கழிச்சுட்டு நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காயில் உள்ள விட்டமின் சி அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் முடி உதிர்தலை கட்டுப்படுத்துது. இது ஆரம்ப நிலையிலேயே முடி உதிர்வை தடுக்கும்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இருந்தே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததா ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. ஆலிவ் ஆயிலோட சேர்த்து கலந்துக்கோங்க. முட்டையோட அந்த மஞ்சக்கருவும் ஓகே தான், பட் நிறைய பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால வெள்ளைக்கருவு மட்டும் கூட நீங்க எடுத்துக்கலாம். அது கூட ஆலிவ் ஆயில சேர்த்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டையோட உச்சந்தலையில தேய்ச்சி மசாஜ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பதினைந்துல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் குளிர்ந்த நீர் இல்லைன்னா லேசான ஷாம்பு வச்சு நீங்க அலசிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கல்ல, முட்டையில உள்ள சல்ஃபர், பாஸ்பரஸ், செலினியம், அயோடின், துத்தநாகம் அண்ட் புரதத்தோட வளமான பொருட்கள் முடி உதிர்தலை தடுக்கும், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஏழு டிப்ஸ். இந்த ஏழு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் வீக்லி வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். எதுவுமே வந்துட்டு ஒன்றே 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 ஒரு நாள் ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா, வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அப்படி ஃப்ரீயாக விட்டுருங்க உங்கள் ஹேரை. நாளை மறுநாள் அந்த ஏழு டிப்பில் ஏதாவது ஒரு டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது நீங்களே வந்து அந்த சேஞ்சஸ் வந்து கண் கூட உங்களுக்கு பார்க்க முடியும். நீங்களும் சொல்லுவீங்க, கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுவீங்க. அண்ட் அப்படி ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணும்போது தான் எல்லாருமே நம்பி ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ்கள் நீங்கள் பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அகைன் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ மீட் பண்ணுறேன். Until then, thank you so much. Take care all.